ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Singappenne சீரியலில் அடுத்தது என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். இப்போது Singappenne serial அதோட கிளைமேக்ஸை நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் வந்து எப்படி இருக்கலாம் அப்படின்றதுக்கான அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போது லைட்டாக லீக் ஆகிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன, இந்த serial வந்து எப்படி முடிக்க போகிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ Singappenne serial டிஆர்பியிலும் சரி, மக்கள் மனசுலையும் ஒரு நல்ல இடத்த பிடிச்சதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த சீரியலோட ஹீரோ அன்பு தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ இவங்க காதல் இருக்கு இல்லையா, ஸோ அன்பு ஆனந்தியோட காதல் ஜெயிக்குதா, இல்லை மகேஷோட காதல் ஜெயிக்குதா, இல்லை மகேஷ் வந்து அன்புக்காக ஆனந்தை வந்து விட்டு கொடுக்க போகிறாரா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி தான் வந்து இப்போது வியூவர்ஸ் மத்தியில் எழுந்திருக்கு. என்ன ஆக போகுது அப்படின்றது தான் சம் இன்ட்ரெஸ்டிங்கும் இப்போ போயிட்டுருக்கு. இப்போ இந்த சுச்சுவேஷனில் தான் பார்த்திங்க அப்படின்னா இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் இப்போ Singappenne serial போயிட்டுருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா மகேஷ் அவரோட காதலை இப்போ வெளிப்படையாக ஆனந்திக்கிட்ட சொல்லிட்டார். அதே நேரத்தில் அன்போட அம்மா பார்த்தீங்கன்னா இப்போ தலையில் அடிபட்டு இப்போ ரொம்ப ஆபத்தான நிலைமையில தான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சிகிச்சைக்காக மகேஷ் வந்து பண உதவி பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக அன்பு அவரோட காதலை வந்து தியாகம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட உயிரை காப்பாற்ற நினச்ச ஆனந்தியை அன்போட அம்மா வந்து ஏற்றுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது. இப்போ ரெண்டு பக்கமும் இப்படி போயிட்டுருக்கு. இப்படிப்பட்ட நிலைமையில தான் இப்போது சன் டிவியில் பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே திருமுருகன் இயக்கத்தில் நாதஸ்வரம் இரண்டோட பாகம் இருக்கு இல்லையா, அது வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. இதனால தான் இப்போ Singappenne சீரியலை சீக்கிரமாக முடிக்கிறதுக்கும் பார்க்குறாங்க. இப்போது இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் காட்சி என்னவாக இருக்கும் அப்படின்றது தான் எல்லாத்தோட மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது இல்லையா. ஸோ கிளைமேக்ஸ் வந்து எப்படி இருக்கலாம் அப்படின்னா, அன்பு ஆனந்தியை காதலிக்கிறாரு அப்படின்ற விஷயம் வந்து மகேஷ்க்கு தெரியுது. அதனால் மகேஷ் வந்து அவரோட காதலை தியாகம் பண்ணுற மாதிரி விட்டு கொடுக்குற மாதிரி தான் இந்த கிளைமேக்ஸ் வந்து இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் மகேஷுக்கு வார்டன் தான் தன்னுடைய அம்மா அப்படின்றதும் தெரிய வருது. ஸோ இந்த serial பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் கோகிலாவோட கல்யாணத்தோட தான் அன்பு ஆனந்தியோட காதல் வந்து கைகூடு, அதோட இந்த சீரியலுக்கு என் கார்டு போல இருக்காங்க அப்படின்னு தகவல் கிடச்சிருக்கு. பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.